Hello friends, welcome to Malaviya house. வாழைக்காயை இப்படி பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். நறுக்கின வாழைக்காயை இந்த தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்படி தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி கொஞ்சம் இந்த வாழைக்காயை ஆற வச்சிடலாம். தண்ணியை வடிச்சாச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். நல்லா அந்த காய் ஆறட்டும், சூடு ஆறட்டும். கொஞ்சம் தேங்காய், ஒரு ஆறு பூண்டு பல், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி விடாமல் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அரைச்ச தேங்காயை அதில் போட்டு பரட்டிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுறேன். கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு போடுறேன். கருவேப்பிலை போடுறேன். இப்போ இந்த வாழைக்காயை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுறேன். ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் பரட்டி விட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி போடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பூண்டு வாசனையோட சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.